நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்கென்று எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனூடே அவர் வேதனையை கூட்டார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அற்புதமான நாளிலும் நாம் வாசித்ததான அற்புதமான இந்த வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறித்தும் வேதனையற்றதான ஒரு வாழ்க்கையை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பத்தாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது ஒரு ஒரு நீதிமானுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற அத்தனை விதமான ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஆசீர்வதிக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அது எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கும் என்பதற்கு உதாரணமாக இந்த வேத வசனங்கள் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கர்த்தருக்கு பயப்படாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கும் காரியங்களும் இந்த புஸ்தகத்தில் இந்த அதிகாரத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாம் வாசித்ததான இந்த வேத வசனம் அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை தரும். இந்த நல்ல நாளிலும் அநேகருடைய பிரயாசங்களும் அநேகருடைய முயற்சிகளும் எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், எதையாவது சாதிக்க வேண்டும், நிறைய பணங்களை சம்பாதிக்க வேண்டும், நாமும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் அநேகர் விரும்புகிறோம். ஆனாலும் வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அது அவனுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். தேவன் ஆசீர்வதிக்கிற ஒரு வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதமாக மாறும். இந்த நாட்களிலும் அநேக சம்பாத்தியங்களை சம்பாதிப்பது உண்டு, அநேகர் அநேக செல்வங்களை வைத்திருக்கிறதும் உண்டு. ஆனாலும் அவர்களிடத்தில் நாம் பேசும் பொழுது அவருடைய உள்ளத்தில் ஒரு விதமான கவலைகளும் ஒரு விதமான சஞ்சலங்களும் காணப்படுவது உண்டு. கை நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் என்னிடத்தில் சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, ஏதோ ஒரு இறுக்கத்தை உணர்கிறது போல நான் உணர்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று அநேகர் சொல்லுவது உண்டு. இந்த வார்த்தையை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குறைவு உள்ள ஒரு வாழ்க்கையாய் காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வரும் பொழுது அவனுடைய வாழ்க்கை ஒரு நிறைவு பெறுகிற ஒரு வாழ்க்கையாய் மாறுகிறது. ஒருவேளை பெரிய ஒரு வேலை இல்லை என்றாலும் ஒரு சிறிய வேலைதான், சிறிய வருமானம்தான் என்று சொன்னாலும் அந்த சிறிய வருமானத்தை கர்த்தர் ஆசிர்வதிக்கிற ஒரு ஆசிர்வாதத்தை நம்மால் பார்க்க முடியும். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தர் ஆசிர்வதிக்கிற அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை மாத்திரமே கொண்டு வரும். அது ஒரு நாளும் வேதனைப்படுகிற ஒரு அனுபவத்திற்குள்ளாக கொண்டு போவது இல்லை. இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க வேண்டும். அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு நிறைவாக வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிற பட்சத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்க உள்ளத்துல முழுமையாக வைத்துக் கொள்ளுங்கள். அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழுங்கள். வேதம் நமக்கு எப்படி வழிகாட்டுகிறது, இந்த வார்த்தைகள் எல்லாம் படியுங்கள். அதன்படியாக வாழும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசிர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யத்தை தரும். ஐஸ்வர்யம் என்று சொல்லும் பொழுது சகலவிதமான ஆசீர்வாதங்களும் அந்த வசனத்திற்குள்ளே அடங்குகிறது. சரீர வாழ்க்கையில அனு அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் மாத்திரம் அல்ல, நிறைவான ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனோடு அவர் ஒரு நாளும் வேதனையை கூட்டார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயமாக ஐஸ்வர்யத்தை தந்து எல்லா வேதனைகளை கர்த்தர் மாற்றி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் இந்த நல்ல நாளிலும் உங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம்.
பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.